சேவிங்ஸ் ஆரம்பிக்க போறேன். ஸோ அது கண்டிப்பா வந்துட்டு ஈஸியா எல்லாரும் பண்ணக்கூடிய விஷயம் தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சேவிங்ஸ் மெத்தடு தான். ஸோ அதை நான் வந்து ஏன் இவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து பண்ண போறேன் அப்படிங்கிறதையும் நீங்க வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சு.
மூலமாக நானும் என் ஹஸ்பண்டும் வந்துட்டு கோல்டு ஸ்கீம், அதாவது ஸ்கீம்னு சொல்லலாம், சீட்டுன்னு சொல்லலாம், சம்திங் உண்டியல் சேவிங்ஸ் சொல்லலாம், ஏதோ ஒன்று நாங்கள் வந்து தங்கி கண்டிப்பாக பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் இதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக சொன்னதுக்கப்புறம் அவங்களும் வந்துட்டு பரவாயில்ல நூறுரூபாய்க்கு போட்டு வைக்கலாமா அப்படின்னா ஓகே. அவங்களுக்கு என்னன்னா அந்த ஐயாயிரம் ரூபாய் பத்து காயின் வாங்கிட்டாங்க, உண்டியல் வெளியில வாங்கிட்டாங்க, போட ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டினியூ பண்ணணுன்ற ஆசை அவருக்குள்ள அதிகமாக இருக்குது. பட் வந்து அதை போய் செயல்படுத்துறதுக்கு அவருக்கு வந்து சில டைம் வந்துட்டு நினைப்பேன் அப்படின்னு நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறேன். கண்டிப்பாக இதில் வந்து நான் போன வருஷமோ அதுக்கு முந்தின வருஷமோ நான் ஓப்பன் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்துட்டு நான் கண்டிப்பாக ஒரு நாலு கிராம் அஞ்சு கிராம் வச்சு.
Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நான் புதுசா ஒரு சேவிங்ஸ் ஆரம்பிக்க போறேன். ஸோ அது கண்டிப்பா வந்துட்டு ஈஸியா எல்லாரும் பண்ணக்கூடிய விஷயம் தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சேவிங்ஸ் மெத்தடு தான். ஸோ அதை நான் வந்து ஏன் இவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து பண்ண போறேன் அப்படிங்கிறதையும் நீங்க வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா நீங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களாலையும் வருஷத்துல ஒரு நாலு கிராம் அஞ்சு கிராம் ஆச்சும் உங்களால எடுக்க முடியும். ஸோ கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. அது வந்து நான் என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணேன்னா டிஜிகோல்ட் ஆப் தான். இதுவரையும் பாத்தீங்கன்னா நான் நகை சீட்டு போட்டிருக்கேன், கோல்டு காயின் எடுத்திருக்கேன், உண்டியல் சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன், மற்றபடி குளிச்சுட்டு அந்த மாதிரி கூட நான் போட்டிருக்கேன். ஆனா டிஜிகோல்ட் ஆப் வந்து நான் ஓப்பன் பண்ணதில்லை, பண்ண ட்ரை பண்ணதே கிடையாது. ஸோ இந்த வருஷத்துல இருந்து அதை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஐடியா ஓடிட்டு இருக்கு. ஸோ இது நான் மட்டும் நினைக்கல, என் ஹஸ்பண்டும் என் கூட சேர்ந்துட்டு நானும் பண்றேன். நானும் இப்போ வந்து வெள்ளி உண்டியல் வாங்கி தங்க காயின் போட்டுட்டு தானே இருக்கேன். ஸோ அது என்னோட சேவிங்ஸ், நான் இண்டிவிஜுவலா பண்றது நான் பண்ணிக்கிறேன். அந்த இது வந்து பாத்தீங்கன்னா நான் எப்பயாச்சும் தானே காயின் வாங்கணும்னு நினைக்கிறேன், மொத்த காசு கொண்டு போயிட்டு நான் வந்து இண்டிவிஜுவலா பண்ணணும்னு நினைக்கும் போது நான் இந்த மாதிரி ஒரு இது மூலமா நான் காயின் சேவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே விரும்பி நான் இந்த இதோட டீட்டெயில் மட்டும்தான் அவர்கிட்ட சொன்னேன். நீங்க வெள்ளி உண்டியல் வாங்கி கோல்டு காயின் சேமிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஸோ நீங்க வந்துட்டு ஒரு ஒரு அஞ்சு மாசமோ ஆறு மாசமோ கழிச்சுட்டு ஒரு ஒரு கிராம் சேமிக்கணும்னு நினைக்கும் போது ஒரு லெவன் மந்த்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு மூணு கிராம் நீங்க சேர்த்துடலாங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு மலப்பும் தெரியாது. நீங்க ஒரு ஆறாயிரம் ரூபாய் ரெடி பண்ணணும், ஏழாயிரம் ரூபாய் ரெடி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத விட இதுல நீங்க நூறு ரூபாய் நூறு ரூபாய் நூறு ரூபாய் போட்டா கூட ஈஸியா உங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு மூணு கிராம் ரெண்டு கிராம் ஆச்சும் சூப்பரா சேர்த்துடலாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் போட்டாலும் முப்பது நாளைக்கு மூவாயிரம் ரூபாய் ஆயிடும். ஸோ ரெண்டு மாசத்துல வந்துட்டு ஒரு கிராம் எடுத்துடலாம். உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, பன்னெண்டு மா பதினோரு மாசம் இருக்கு, தாராளமா நம்ம ரெண்டு கிராம் மூணு கிராம் எடுத்துடலாம். ஸோ அதான் நான் சொன்னேன், நீங்க டெய்லி எல்லாம் போட வேணாம், ஒரு நாளைக்கு நீங்க கிடைக்கிற அமௌண்ட்டை போடுங்க. என் ஹஸ்பண்ட் ஈஸியா போட்டுருவாரு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்டயும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். உங்களுக்கு அதோட வேல்யூ என்ன, நீங்க அந்த உண்டியல் சேவ் பண்றதுக்கும் டிஜிகோல்ட் ஆப்ல போடுறதுக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு அப்படிங்கிறத நான் கால்குலேஷன்ஸ்ல சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து டிஜிகோல்ட் ஆப் வந்துட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். அது எப்படி வந்து எத்தனை மந்த் அப்படிங்கிறது நான் லைட்டா சொல்லிடுறேன். அது வந்து பாத்தீங்கன்னா ஆப் மூலமா ஓப்பன் பண்ணிட்டு eleven month scheme minimum hundred rupees போடணும். ஒரு நாளைக்கு நீங்க எத்தனை டைம் வேணாலும் அமௌண்ட் போட்டுக்கலாம். ஆனா வந்து மினிமம் ஹண்ட்ரட் ருபீஸா இருக்கும். அதுக்கு மேலனா ஒன்றரை லட்சத்துக்குள்ள எவ்வளவு அமௌண்ட் வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ வந்து நீங்க போடுற அமௌண்ட்டை வந்து கிராமா கன்வெர்ட் பண்ணி வைப்பாங்க. என்னை பொறுத்த வரையும் நீங்க எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு டிஜிகோல்ட் ஆப் இருக்கணும். எப்படி ஃப்ளிப்கார்ட், அமேசான், பிக் பாஸ்கெட் அந்த மாதிரி ஆப் ஏதாச்சும் ஒன்று நம்ம வச்சிருக்கோமோ ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல நம்ம செலவு பண்றதுக்கு ஒரு ஆப் வச்சிருக்க மாதிரி நம்ம சேவிங்ஸ் பண்றதுக்கும் ஒரு ஆப் வச்சுக்கணும். ஸோ அப்படி பண்றது தான் டிஜிகோல்ட் ஆப். ஸோ அதை கண்டிப்பா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க நினைக்கிற நேரம் எப்பயோ ஒரு டைம் நீங்க போட்டாலும் அது உங்களுக்கு ஒரு வருஷத்துல ஒரு கிராமையாச்சும் கொடுக்கும். ஸோ அதனால கண்டிப்பா எல்லாரோட போன்லயும் இருக்க வேண்டிய ஒரு விஷயம் டிஜிகோல்ட் ஆப். ஸோ அந்த ஒரு சேவிங்ஸ்க்காக வச்சு நீங்க அதை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. அது வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி இதெல்லாம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கம்பல்சரி இருக்கும். ஸோ டிஜிகோல்ட் ஆப் மூலமா உங்களுக்கு வந்துட்டு பெனிஃபிட்டா நீங்க நகை எடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கோல்டு காயின் எடுக்கிறது ரொம்பவே நல்லது. டிஜிகோல்டுல கோல்டு காயின் எடுக்கலாம்னு கேட்டீங்கன்னா தாராளமா எடுத்துக்கலாம். ஜுவல்லரியும் எடுத்துக்கலாம், கோல்டு காயினும் எடுத்துக்கலாம். ஜுவல்லரி எடுத்தீங்கன்னா வேஸ்டேஜ் உங்களுக்கு போகும். கோல்டு காயின் எடுத்தீங்கன்னா அந்த அளவு வேஸ்டேஜ் வராது. ஸோ அதனால நீங்க கோல்டு ஜுவல்லரியும் எடுத்துக்கலாம், கோல்டு காயின் எடுத்துக்கலாம். அது உங்க உங்க பர்பஸை பொறுத்து. ஸோ நீங்க போடுற அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் டேஸ்க்குள்ள இருக்கிற அமௌண்ட்டுக்கு வந்துட்டு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுக்குறாங்க. இப்போ நான் நூறு ரூபாய் போட்டேன்னா நூத்தி அஞ்சு ரூபாய், அந்த அஞ்சு ரூபாய்க்கு வந்துட்டு எவ்வளவு மில்லிகிராம்ஸ் அப்படிங்கிற மாதிரி அந்த செவன்டி ஃபைவ் டேஸ்க்கு வந்துட்டு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நீங்க போடுற அமௌண்ட்டுக்கு வந்துட்டு ஆட் ஆகிட்டே வருது. ஸோ அது வந்து கொஞ்சம் பெனிஃபிட் ஆனது. அதுக்கும் மேல போகும்போது, அதாவது one seventy five days, one fifty days அந்த மாதிரி இருக்கும்போது three point seventy five percentage extra கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி டேஸ்ல இருந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வரையும் பாத்தீங்கன்னா டூ பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. டூ டுவெண்ட்டி சிக்ஸ் டேஸ்ல இருந்து த்ரீ ஹண்ட்ரட் டேஸ் வரையும் பாத்தீங்கன்னா zero point seventy five percentage. இதுக்கு இருக்க வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். அந்த செவன்டி ஃபைவ் டேஸ்ல கிடைக்கிறது தான் உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டான விஷயம். ஸோ இதுதான் அதுல உள்ள பெனிஃபிட். மற்றபடி பாத்தீங்கன்னா நீங்க முக்கியமா உண்டியல் சேவிங்ஸ் அது மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க, அதுதான் மெயின். உண்டியல் சேவிங்ஸ்ல நீங்க போட்டீங்கன்னா அந்த காசு காசா இருக்கும், இதுல போட்டீங்கன்னா கிராம வரைக்கும், அவ்வளவுதான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும் தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம். ஸோ இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கணும். என்னை பொறுத்தவரையும் நானே இவ்வளவு நாள் ஏன் ட்ரை பண்ணல அப்படிங்கிற மாதிரி எனக்கே தோணுச்சு. தோணுனாலதான் நான் வந்து சரி ஓகே நம்ம வந்து இந்த மாதிரி உண்டியல் சேவிங்ஸ் பண்ணலாம். ஆக்சுவலா நான் உண்டியல் சேவிங்ஸ் பண்றேன், உங்களுக்கு தெரியும் என்னோட சப்ஸ்கிரைபர்களுக்கு. அச்சயத்துக்கு என் ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு உண்டியல் சேவிங்ஸ் இப்போ வரையும் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது ஒரு பக்கம் போகட்டும். இருந்தாலும் இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மொபைல் அது வந்து கையில கிடைக்கிற சில்லற காயின்ஸ் வந்துட்டு உண்டியல்ல போடுறோம். இது வந்து போன்ல வந்துட்டு இப்ப என் ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா நான் ஒரு கடைக்கு போகணும், எனக்கு வந்து ஃபோன் பே பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னேன்னா ஒரு நூறுரூபா பண்ணி விடுங்கன்ற இடத்துல ஒரு இரநூறுபா எனக்கு பண்ணி விடுறாங்கன்னா எக்ஸ்ட்ரா எனக்கு நூறுரூபா கிடைக்குது இல்லை. அந்த நூறுரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா நான் இப்படி ஒரு சேவிங்ஸ் பண்றேன். அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் கையில காசா கிடைக்கிறது என் ஹஸ்பண்ட் நூறு ரூபாய் கொடுக்குறாருன்னா முப்பது ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கிட்டு மிச்சம் எழுபது ரூபாயோ இருபது ரூபாயோ என் கையில கிடைக்கிறதுனா அந்த காசை நான் உண்டியல்ல போடுறேன், கையில காசா கிடைக்கிறது. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கட்டும். இது வந்து என் அக்கௌண்ட்ல வந்துட்டு என் ஹஸ்பண்டை கேட்கும் போது எக்ஸ்ட்ரா ஒரு நூறு ரூபாய் இரநூறு ரூபாய் போட்டு விடும்போது அதை தூக்கி நான் வந்து பாத்தீங்கன்னா எங்க போடுற ஒரு சேவிங்ஸ் தான் ஒரு தங்கத்துல போட்டு வைக்கிறேன். ஸோ இதெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால நான் வந்து டிஜிகோல்ட் ஆப் ஓப்பன் பண்ண போறேன். ஸோ ஓப்பன் பண்ணிட்டு எப்படியெல்லாம் பண்ணணுன்றதை கண்டிப்பா உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். நான் கடைக்கு போகல, கடைக்கு போயிட்டு டீட்டெயில் ஃபுல்லா விசாரிச்சுட்டு கண்டிப்பா ஆனா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓப்பன் பண்ணிடுவோம் நானும் என் ஹஸ்பண்டும். ஓப்பன் பண்ணிட்டு அதில் நான் தங்கம் வாங்கும்போது வீடியோ போடுறேன், ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வீடியோ போடுறேன். ஸோ கண்டிப்பா இந்த ஸ்கீமை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னா சின்ன ஒரு கால்குலேஷன்ஸும் உங்ககிட்ட ஷேர் பண்றேன், பாருங்க.
இந்த டிஜிகோல்டு ஆப் மூலமாக நானும் என் ஹஸ்பண்டும் வந்துட்டு கோல்டு ஸ்கீம், அதாவது ஸ்கீம்னு சொல்லலாம், சீட்டுன்னு சொல்லலாம், சம்திங் உண்டியல் சேவிங்ஸ் சொல்லலாம், ஏதோ ஒன்று நாங்கள் வந்து தங்கமயில வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணிப்பேன். ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்க, நீங்கள் ஓப்பன் பண்ணாமல் சொல்கிறீங்க அப்படின்னா, நான் ஓப்பன் பண்ண தான் போகிறேன். டீட்டெயில் வந்து கடைக்கு போயிட்டு ஃபுல்லாக விசாரிச்சுட்டு அந்த இது கண்டிப்பாக பண்ண போகிறோம். ஆனால் நமக்கே தெரியும்ல வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி உண்டு அப்படிங்கிறது தெரியும், அதோட ஸ்கீம் டீட்டெயில் நமக்கே தெரியும். இருந்தாலும் நான் இன்னொரு டைம் நான் ஓப்பன் பண்ண போகிறனால அந்த ஆப் எப்படிலாம் ஓப்பன் பண்ணணும், எப்படி போய் அமௌண்ட் போடணும் அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஜிகோல்டு ஆப் வந்துட்டு பெரிய சேவிங்ஸ் தான். என்னை பொறுத்தவரையும் நீங்கள் நார்மலாக வீட்டில் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டு கூட நீங்கள் இந்த சேவிங்ஸ் பண்ணலாம். பட் உண்டியல் சேவிங்ஸ்ன்றது உங்கள் கையில் நீங்கள் கொண்டு போயிட்டு நூறுரூபா கொண்டு போகிறீங்க, அதில் செலவாகிற அமௌண்ட்டை மிச்ச அமௌண்ட்டை போடுறது. ஆனால் ஒரு இப்போ மொபைலில் டிரான்சாக்ஷன்ஸ் தான் அதிகமாக இருக்குது. ஃபோன்பேயோ கூகுள் பேயோ அந்த மாதிரி தான் நம்ம அடிக்கடி பண்ணுறோம். அதனால நமக்கு தேவை இருந்தாலும் நம்ம ஹஸ்பண்ட்டை எங்க ஒரு ஐநூறுரூபா போட்டு விடுங்க, ஒரு இரநூறுபா போட்டு விடுங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏதாச்சும் திங்ஸ் வாங்கணும்னா என் ஹஸ்பண்ட்டை என்ன சொல்லுவேன், எங்க நூறுரூபா கொடுங்க அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். நூறுரூபா திங்ஸுக்கே இரநூறுபா கொடுங்கன்னு சொல்லுவேன், நான் நூற்றம்பது ரூபா கொடுங்கன்னு சொல்லுவேன். எப்படியும் அப்படி வாங்கினா மட்டும்தான் அவங்க கிட்ட வாங்க முடியும். சும்மா நூறுரூவா கொடுங்களேன், எனக்கு வீட்டுக்கு தேவை நூறுரூவா கொடுங்கன்னா கொடுக்கவே மாட்டாங்க. எனக்கு ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் என் ஹஸ்பண்ட் கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து நான் நூறுரூபானா நூற்றம்பது ரூபான்னு சொல்லி வாங்குவேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு நூறுரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல நூற்றம்பது ரூபா அக்கௌண்ட்டில் போட்டு விட்றாங்க அப்படின்னா அதில் எனக்கு வந்து நூறுரூபா தான் செலவாகும், ஐம்பது ரூபா மிச்சமாகுமா, அதை தூக்கி நான் டிஜிகோல்டு ஆப்பில் போட்டு நான் சேவிங்ஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஐடியா. ஸோ நூற்றம்பது ரூபா கையில் கொடுக்குறாங்கன்னா நூறுரூவா தான் செலவு தான், ஐம்பது ரூபா இருக்குன்னா அதை நான் உண்டியலில் போடுவேன். ஸோ அந்த மாதிரி ஐடியா. ஸோ உண்டியல் சேவிங்ஸே நான் ஸ்டாப் பண்ண போகிறது கிடையாது. அது அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும், இது வந்து இது ஒரு பக்கம். இது நம்ம சிறு சிறுசாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மூலமாக நம்ம ஒரு கிராம் ரெண்டு கிராம் எடுத்தாலே பிக்கஸ்ட் ஒரு அச்சீவ்மெண்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப கம்மி கம்மியாக இருந்தால் நம்ம அமௌண்ட்டு போட போகிறோம். ஸோ அந்த அமௌண்ட்ல ஒரு பெரிய ஒரு காயின் எடுக்க போகிறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே இப்போவே சந்தோஷமா இருக்குது. ஸோ அதை நான் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இன்னும் ஹாப்பியாக இருக்கும். அதில் போட ஆரம்பிச்சுட்டு அதில் பொருள் எடுக்க ஆரம்பிச்சுன்னா ரொம்ப எனக்கு பிடிச்சிடும். நான் எப்படி வந்து நகை சீட்டை வந்துட்டு ஆரம்பத்தில் வந்து போடும்போது சந்தோஷமா இருந்துச்சு, இன்ன வரையும் அது வந்து எனக்கு என்ன சொல்றது ஒரு பொக்கிஷம் மாதிரி அமைஞ்ச ஒரு ஸ்கீம் தான் நகை சீட்டு. ஸோ அதை வந்து நான் எப்படி கண்டினியூ பண்ணுறேன்னா அதே மாதிரி இதுவும் நான் வந்துட்டு இனிமேல் ஃபியூச்சரில் ஃபுல்லாக கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு நகை சீட்டு போட்டோம்னா ஆயிரம் ரூபான்றது மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கட்டியே ஆகணுன்ற ஒரு கம்பல்சரி. ஏன்னா ஆயிரம் ரூபாய்னா ஆயிரம் ரூபாய் அடுத்த மாதம் கட்டலாம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா போடலாம், இரநூறுவா போடலாம், முந்நூறுரூவா போடலாம், திரும்ப நூறுரூவா போடலாம், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், எத்தனை டைம் வேணாலும் போட்டுக்கலாம். இது ரொம்ப பெரிய ஒரு பிக்கஸ்ட் ஸ்கீம் தான் நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்கீம் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் கையில் ரெண்டு கிராம், மூணு கிராம், நாலு கிராம் கிட்டையாச்சும் காயின் வச்சுருப்பீங்க, நாலு கிராம் கிட்டையாச்சும் ஜுவல்லரி வச்சுருப்பீங்க. ஸோ அதனால நீங்கள் இந்த இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. பண்ணாதவங்க நான் உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக அதை ஆரம்பிங்க, உங்களுக்கு வந்து சீக்கிரம் தங்கம் சேர்ந்துடும். ஸோ இது வந்து மெயின் சேவிங்ஸு. என் கணவரும் நானும் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த ஸ்கீம் டீட்டெயில் என் ஹஸ்பண்ட்டை சொன்னோன்னையும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு அதுக்கு மேலே ஒரு சந்தோஷம் என்னன்னா, அவர் அந்த வெள்ளி உண்டியல் வாங்கி தங்க காயின் வாங்கிட்டு வந்து பொங்கல் அன்னைக்கு கொடுத்தப்ப எனக்கு பயங்கர சந்தோஷம், பயங்கர ஹாப்பி. என்னடா இவங்க தங்கமே வாங்கக்கூடாது, அதெல்லாம் நகை சீட்டு போடக்கூடாது, அது பண்ணக்கூடாது, கோல்டு காயின் எதுக்கு எடுக்கிற அப்படி இப்படின்னு பேசின மனுஷன் இன்னைக்கு வந்து இந்த அளவு அவங்களுக்குள்ளே ஒரு எண்ணம் வருதுன்னா பரவாயில்ல, நம்ம அந்த அளவு வந்து மாத்திருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப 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 ஹாப்பியா இருந்துச்சு. ஸோ எதனால அவங்க மாறினாங்கன்னா மெயின் ரீசன் ஒரு கடன் பிரச்சனையோ ஒரு எமர்ஜென்சிக்கோ அவங்க போய் நின்ன இடத்துல கிடைக்கல, அந்த தங்கம் தான் அன்னைக்கு அவங்களுக்கு கை கொடுத்துச்சு. ஸோ இதில் கூட நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர்னு சொல்றது கூட ஒரு சில பேர் அவங்க வந்து என்னன்னா இந்த மாதிரி ரிலேட்டிவ் வந்துட்டு நீங்கள் வந்து ரொம்ப பேச ரொம்ப தப்பாக பேசுகிற மாதிரி தோணுது அப்படின்னு நான் என்னோட ரிலேஷன், அதாவது என்னோட ரிலேட்டிவை மட்டும்தான் நான் சொன்னேன். நான் அந்த அளவு அசிங்கப்பட்டிருக்கேன், கேவலப்பட்டிருக்கேன். இன்னைக்கு அதே அசிங்கம்லாம் வந்து அப்படியே தட்டி விட்டு போகிற அளவு அவங்களே வந்து பேசும்போது எனக்கு அது ஒரு மாதிரியா பிடிக்கல. ஆனாலும் நான் பேசதான் செய்கிறேன். ஸோ அதை மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன், என்னோட என் பக்கம் இருந்து தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி சில பேருக்கு நடக்கும், அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுங்கன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அவங்கள இக்னோர் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கவே மாட்டேன் எந்த வீடியோலையும். அவங்க வந்து பேசுனாங்கன்னா நீங்க எப்பயும் போல இருங்க, எப்பயும் போல அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை கொடுங்க, ஆனா யாரையும் இக்னோர் பண்ணாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லியிருப்பேன். ஸோ உங்க அவங்க முன்னாடி கெத்தா வாழ்ந்துருங்க அப்படிங்கிறது தான். அதுக்கு காரணம் இந்த மாதிரி நகை சீட்டு போட்டு வச்சு நகையை நீங்க சிறுக சிறுக எடுத்து ஒரு வீடு வாங்கி லேண்டு வாங்கி கௌரவமா நாலு பேருக்கு முன்னாடி ஹாப்பியா சந்தோஷமா வாழ்றோம் பார்த்தீங்களா, அதுலதான் சந்தோஷம் இருக்கு. ஸோ அதனால சொன்னேன். ஸோ இப்படி வந்து என் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு எண்ணம் வரவிட்டிருந்தா எனக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஜிகோல்டு ஆப் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கும் தோணுச்சு.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கும் அந்த ஐடியா கிடையாது. ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி உண்டியல் சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன். என் ஹஸ்பண்ட் பர்த்டேக்கு எடுத்திருக்கேன், அச்சய திருதிக்கு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்திருக்கேன், எல்லாமே ஓகே தான். ஆனால் இந்த டிஜிகோல்டு ஆப் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணவே கிடையாது. இப்போ ஏன் எனக்கு சடனாக தோணுச்சுன்னா, அவர் வந்து கோல்டு காயின் வாங்கிட்டாங்க, உண்டியல் வெளியில் வாங்கிட்டாங்க, போட ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டினியூ பண்ணணுன்ற ஆசை அவருக்குள்ள அதிகமாக இருக்குது. பட் வந்து அதை போய் செயல்படுத்துறதுக்கு அவருக்கு வந்து சில டைம் வந்துட்டு நினைப்பாரு, அப்படியே கூட விட்டுருவாரு. அந்த ஒரு கிராம் காயின் போட்டதோட கூட விட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி எண்ணங்கள் வரக்கூடாது. அவர் கூட ஒரு ஊண்டுதலா இருக்கிறதுக்கு வந்துட்டு அவர் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போ ஃபோனுங்கிறப்போ அவங்க கையிலேயே தான் இருக்கும். எனி டைம் வந்துட்டு அதை ஓப்பன் பண்ணிட்ட போது என்னென்ன ஆப் இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். ஸோ இது வந்து நம்ம ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டோம்னா ஓகே, நம்ம போய் சும்மா போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஓப்பன் பண்ணிட்டு ஒரு சும்மா பார்க்கும்போது கூட கையில காசு இருக்கும், நூறுரூபா போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் வரும் பாத்தீங்களா? அந்த எண்ணத்துக்காக தான் நான் அதை ஓப்பன் பண்ணி தரேன், நீங்க கண்டிப்பா பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் இதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லா சொன்னதுக்கப்புறம் அவங்களும் வந்துட்டு பரவாயில்ல நூறுரூபாய்க்கு போட்டு வைக்கலாமா அப்படின்னா ஓகே. அவங்களுக்கு என்னன்னா இந்த ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கட்டுறதெல்லாம் இழுத்து விடாத, என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பத்தில் பேசும்போதே இந்த மாதிரி ஸ்கீமுன்னு சொல்லும் போதே முடியாதுனாங்க. அப்புறம் நான் வந்து நூறுரூபா கூட போடலாங்க, இரநூறுபா போடலாம், உங்களால் என்ன முடியுதோ எப்போ வேணாலும் எத்தனை டைம் வேணாலும் போட்டுக்கலாம் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில்டாக இந்த ஆப்பை பற்றி நான் சொன்னதுக்கப்புறம் அவங்களே வந்து கோல்டு சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஸோ ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணிட்டு கண்டிப்பாக அவங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ அவங்க இந்த மாதிரி பேசும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பி. ஸோ நீங்களும் உங்கள் கணவரோட ஃபோனில் இதை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எல்லாருமே வீடியோ பார்க்குற எல்லாருமே மஸ்ட்டாக வந்துட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு சேலரி அக்கௌண்ட்டில் தான் வருது. ஒரு நூறுரூபா நூறுரூபா நீங்கள் போட்டு வைங்க, அது ஈஸியாக நம்ம வந்துட்டு ஒரு பொருள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருங்க. உங்களுக்கு தோணும் போது போடுங்க, நான் உங்களை டார்ச்சர் பண்ண மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். உங்களுக்கு எப்போ தோணுதோ, ஆனால் உங்கள் மனசாட்சி போட இது ஒரு சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறு நூறுரூபா மட்டும் போடுங்க. ரொம்ப அதிகமாலாம் நீங்கள் போட வேணாம். ஒரு த்ரீ டேஸ்க்கு ஒருக்கா நூறுரூபா போடுங்க, ஒரு ஃபோர் டேஸ்க்கு ஒருக்கா இரநூறுபா போடுங்க. ஸோ எப்பப்போ கிடைக்குதோ அப்பப்போ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்களாலையும் சேமிக்க முடியும். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுங்க, இதை விட்டுறாதீங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு சேவிங்ஸு. மெயினாக ஹஸ்பண்ட் வந்து சேவ் பண்ணுறதுக்கு பக்காவான ஒரு சேவிங்ஸு. ஏன்னா அவங்க ஐயாயிரம் ரூபா சீட்டு போடுங்கன்னா போட மாட்டாங்க, கண்டிப்பாக போட மாட்டாங்க. ஐயாயிரம் ரூபா சீட்டு போடுங்கன்னா மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கட்டணும், என்னால் முடியாது, எனக்கு ஏகப்பட்ட கடன் பிரச்சனை இருக்குது அப்படி இப்படின்னு. ஒரு நூறுரூபான்றப்போ ஈஸியாக பரவாயில்ல நூறுரூபா தானே சொல்கிறா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம எப்பெல்லாம் சந்தோஷமா பேசிகிட்டு இருக்கோமோ வச்சுட்டு இருக்கோமோ அப்போல்லாம் எங்கள் அக்கௌண்ட்டில் போட்டிங்களா, நூறுரூபா போட்டிங்களா வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமிங்கில் வந்துட்டு நம்ம சொல்லலாம். இப்போ என் ஹஸ்பண்ட் வந்துட்டு இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா நான் எனி டைம் எங்க அதை போட்டிங்களா காசு போட்டிங்களா காசு அப்படின்னு சொன்னேன்னா இது ஏன்டா ஓப்பன் பண்ணான்னு சொல்லிட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுவே வந்துட்டு எப்பயோ ஒரு டைம், ஒரு நாளைக்கு ஒரு டைம், இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு டைம், எங்க இதில் காசு போட்டிங்களா, காசு இருந்தால் போட்டுருங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
ஸோ இந்த வார்த்தையும் சொல்லணும், இந்த வார்த்தையும் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும்போது ஓகே இப்படி சொல்லும்போது போடணும்னு சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு அந்த எண்ணங்கள் தோணி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஹஸ்பண்ட்டை ஒரு காரியம் சாதிச்சுக்கணும்னா அமைதியா காமா சொன்னேன்னா அதை நான் ஈஸியா சாதிச்சுட்டு போயிடுவேன். இதுவே இல்லை எங்க காசை போட சொல்லி தானே ஓப்பன் பண்ணி கொடுத்தேன், இன்னும் போடாம இருக்கீங்க, என்ன இப்படி இருக்கீங்க அப்படின்னு நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றும் தேவை கிடையாது, இதை வச்சு பிரச்சனை வருது, இது தேவையில்ல, நான் பாத்துக்கிறேன், எனக்கு தெரியும், நான் எப்படி சேவ் பண்ணுமோ சேவ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தை கண்டிப்பா வரும். அப்படிதான் அவங்க பேசுவாங்கன்றது எனக்கு தெரியும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் அவங்க கிட்ட எப்படி சொல்வேன்னா, எங்க இது போட்டிங்களா, ஓப்பன் பண்ணிட்டீங்களா, போட்டு பாத்தீங்களா, எப்படி இருக்கு உங்களுக்கு, உங்ககிட்ட காசு இருக்கும்போது போடுங்க, காசு இல்லைன்னா விட்டுருங்க, இது வந்து அடிக்கடி போகணுன்றலாம் கிடையாது, காசு இருக்கும்போது மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டூ டேஸ்க்கு ஒருக்கா த்ரீ டேஸ்க்கு ஒருக்கா நம்ம சொன்னோம்னா அவங்களுக்கும் வந்து தோணும், பரவாயில்ல இருக்கும்போது தான் போட சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபோர்ஸ் பண்ண மாதிரியும் இருக்காது, ஆனா ஒரு ரிமைண்டர் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதனால கண்டிப்பா இந்த சேவிங்ஸ் பண்ணுங்க. இதெல்லாம் யோசிச்சுட்டு தான் நான் அவங்க கிட்ட சொல்லியிருக்கேன். அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கும் இது பிடிச்சிருக்கு. ஸோ அவங்களுக்கும் வந்து சேவிங்ஸ் மைண்ட் செட் இருக்கிறனால கண்டிப்பா இதுல வந்து சக்சஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கும் இருக்கு. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, ஸோ அதை தான் நான் சொல்லியிருக்கேன், அவரோட சேவிங்ஸ் வந்து கடன் அடைக்கிறது மட்டுமே லைஃப்ல போயிட்டு இருக்கு. ஸோ நான் வந்து சேவிங்ஸ் பண்றேன், பட் அவர் எந்த ஒரு சேவிங்ஸுமே பண்ணல, கடன் அடைச்சிட்டே இருக்கேன், எப்ப பாரு கடன் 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 மைண்டே வந்துட்டு ஆஹ் ஒரு கொலாப்ஸாவே இருக்கு, கடனை பத்தியே யோசிக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் சேவிங்ஸ்குள்ளேயும் போனோம்னா கடன் அடைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கறத அவங்களுக்குள்ள தோணுனால அவங்களே என்கிட்ட சொன்னாங்க, இப்ப பாரு கடன் கடன்னே இருக்கு, ஒரு சின்ன சின்ன சேவிங்ஸ் நானும் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அப்படிதான் அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க. ஒரு ஸ்மால் சேவிங்ஸா நான் இண்டிவிஜுவலா பண்றேன், ஸோ அது எனக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னனாலதான் எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி எண்ணங்கள் தோணுச்சு. ஸோ ரொம்ப பத்தாயிரம் ரூபாய் சீட்டு அவங்க போட சொல்லி தான் நான் ஆரம்பிச்சு விட்டேன். ஆனா இப்போ இந்த ஒன் இயர்க்கா பாத்தீங்கன்னா கொடுக்கறது கிடையாது. நான் வந்து என்னோட தனிப்பட்ட விஷயத்துல நான் ஒரு நகை சீட்டு போட்டுட்டு இருக்கேன். ஸோ ஏன்னா அந்த அளவு வீடு கட்டுற கடன் அந்த மாதிரி கடன் கடன் போயிட்டு இருக்கு. ஸோ பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க முடியாத இடத்துல நூறு ரூபாய், இரநூறு ரூபாய், முந்நூறு ரூபாய் அந்த மாதிரி வந்துட்டு ஒரு சேவிங்ஸ் நான் பண்றேன் அப்படின்ற போது அது ரொம்ப சந்தோஷமா தான் இருந்துச்சு. இப்போ நான் அடம் பிடிச்சிருந்தேன்னா அந்த பத்தாயிரம் ரூபாய் நான் போட்டு கண்டினியூ பண்ணி நான் வாங்கியிருக்க முடியும் அவர்கிட்ட. ஆனா அது கடனா தான் ஒரு பக்கம் வந்துட்டு பெருசாயிட்டே போகும். அதனால நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டு நான் வந்துட்டு நான் பாத்துக்கிறேன், ஆனா நீங்க வந்துட்டு ஏதாச்சும் சேவிங்ஸ் பண்ணணும் மைண்ட் செட் இருந்துச்சுன்னா பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால அவங்களுக்கும் வந்துட்டு சரி சின்ன சின்னது தானே, நூறுரூபா இரநூறுபா தானே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்க போறோம். ஸோ நீங்களும் கண்டிப்பா பண்ணுங்க. ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு வந்துட்டு உண்டியல் சேவிங்ஸ் பண்றேன், அட்சய திருதிக்கு உண்டியல் சேவிங்ஸ் பண்றேன். ஸோ இப்போ என்ன பண்ண போறேன்னா ஜனவரியில ஸ்டார்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஜனவரியில எடுக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணிட்டு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா இன்னும் நாங்க ஓப்பன் பண்ணல. மேபி வந்து ஜனவரி பிப்ரவரியில போயிட்டு கடைக்கு எப்போ போறோமோ அப்போ போயிட்டு நாங்க அந்த உண்டியல் டிஜிகோல்டு ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிடுவோம். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நூறுரூபா உண்டியலில் போட்டிங்கன்னா அது நூறுரூபாயாக தான் பதினோரு மாசமும் இருக்கும். ஒரு நெக்ஸ்ட் இயர்ல எடுக்க போறீங்க அப்படின்னாலும் அந்த நூறுரூபா நூறுரூபாயை தான் மட்டும். இதுவே டிஜிகோல்டு ஆப்ல நீங்க போட்டீங்கன்னா அது தங்கமா இருக்கும். ஸோ அதோட கால்குலேஷன்ஸ் தான் இதை சொல்றேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க உண்டியல்ல நூறுரூபா போடுறீங்க, இரநூறுபா போடுறீங்க, இரநூத்தம்பது ரூபா போடுறீங்க அப்படின்னா அது வந்து பிப்ரவரி ஒன்ல போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரையும் பார்த்தீங்கன்னா அது நூறுரூபாயை தான் அந்த தாள் உண்டியல்ல நூறுரூபாயை தான் கிடக்கும். இதுவே டிஜிகோல்டு ஆப்ல வந்துட்டு நீங்க நூறுரூபாயோ இரநூறுபாயோ நூற்றம்பது ரூபாயோ சம்திங் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு கிராம் கோல்டு ரேட் ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பது இருக்கும்போது, கோல்டு ரேட் கம்மியா இருக்கும்போது நீங்க போடும்போது ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு சம்திங் ஏதோ ஒரு மில்லிகிராம் வந்துட்டு எட்டு மில்லிகிராம்ன்றப்போ அதிகமா உங்களுக்கு கிடைக்கும். இதுவே வந்துட்டு நீங்க ஒரு ஆறாயிரத்தி முந்நூறுரூவா டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூறுபா விற்கும் அப்படின்றப்போ உங்களுக்கு மில்லிகிராம் வந்துட்டு கம்மியா கிடைக்கும். ஸோ நூறுரூபா போட்டனால நீங்க வந்துட்டு டிஜிகோல்டு ஆப்பிள் போட்டனால மில்லிகிராம் அதிகமாகவும் உங்களால தங்கத்தை கொஞ்சம் கூட சேர்த்து வச்சிருக்க முடியுது. அந்த நூறுரூபா தங்கமா வர வைக்கப்பட்டிருக்கு. அதே நூறு ரூபாயை நீங்க வந்துட்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி போட்டிருக்கும் போது உங்களுக்கு கம்மியா கிடைக்குது. இதே இது உண்டியல்ல நூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா அதே டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு அந்த மொத்த நூறுரூவா நூறுரூவா நீங்க போட்டு சேர்த்து வச்சிருப்பீங்களா, எட்டாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் ஏதோ ஒரு அமௌண்ட் நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்கன்னா இந்த எட்டாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் அமௌண்ட்டுமே பாத்தீங்கன்னா இந்த ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு தான் நீங்க போயிட்டு தங்கம் எடுக்கிற மாதிரி இருக்கும். வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் இது போக எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு தான் அன்னைக்கு வந்து தங்கமா வர வச்சு நம்ம வந்து உண்டியல்ல காசை கொண்டு போய் எடுத்து ஆஹ் கொடுத்துட்டு வாங்கிட்டு வருவோம். இதுவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க டிஜிகோல்டு ஆப்ல போட்டிருந்தீங்கன்னா இந்த எட்டாயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா அந்த டிசம்பர் மாசம் போடுறதுக்கான ஒன் கிராமோட அதிகமான அமௌண்ட்டுக்கு தான் கம்மியா வர இருக்கும். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நீங்க வந்துட்டு ஒவ்வொரு டைம் அமௌண்ட் பே பண்ணும் போதுமே கோல்டு ரேட்டை பார்த்து நீங்க பே பண்ணும்போது உங்களுக்கு தங்கம் இதை விட அதிகமா கிடைச்சிருக்கும். அப்ப எப்படி சொல்லணும்னா இதுல வந்து நீங்க உண்டியல் சேவிங் பண்ணி எடுத்திருந்தீங்கன்னா இந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு நீங்க வந்துட்டு ஒரு ஒரு கிராம் தான் ஒரு ஒன்றரை கிராம் எடுத்திருக்கலாம். இதுல நீங்க எட்டாயிரம் ரூபாய் சேவ் பண்ணியிருந்தீங்கன்னா ரெண்டு கிராம் எடுத்துக்கலாம். இந்த உண்டியல் சேவிங்ஸ்ல நீங்க எட்டாயிரம் ரூபாய் சேர்த்திருக்கீங்க அப்படின்னா இந்த எட்டாயிரம் ரூபாய் கொண்டு போனீங்கன்னா ஒரு கிராம் பிளஸ் வந்துட்டு ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எல்லா அமௌண்ட்டும் கட்டி எட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு வர்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிராம் ஒன்றரை கிராம்னு. இதுல நீங்க உண்டியல் டிஜிகோல்டு ஆப்ல வந்துட்டு நீங்க எட்டாயிரம் ரூபாய் சேர்த்துருக்கீங்க, எட்டாயிரம் ரூபாய்க்குமே தங்கமா எடுத்துட்டு வந்திருப்பீங்க. அது போக வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இதுல வந்துட்டு நீங்க ஒரு கிராம் எடுக்கிறீங்கன்னா இதுல ஒன்றரை கிராம் எடுக்கலாம். ஸோ அதுதான் டிஃப்ரெண்ட். இதுலயும் நீங்க அதே சேம் அமௌண்ட்டு தான் வச்சிருக்கீங்க, இதுலயும் சேம் அமௌண்ட்டு தான் வச்சிருக்கீங்க. இது தங்கமா வர வச்சனால கொஞ்சம் கிராம்ஸ் உங்களுக்கு அதிகமா கிடைக்கிறனால உங்களுக்கு வந்து பெனிஃபிட் அதிகம், இதுல வந்து பெனிஃபிட் கிடையாது அப்படிங்கறது தான் வித்தியாசம். ஸோ இதையும் நீங்க சேவ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். உண்டியல் சேவிங்ஸ்ங்கிறது உங்க கையில கிடைக்கிற அமௌண்ட் பத்து இருபதுன்னு கிடைக்கிறதுக்கும் ஒரு பொருளா வாங்க போறீங்க வைக்க போறீங்கன்னு நினைக்கிறத வைத்து அதையும் ஒரு உண்டியல்ல போட்டு வைங்க. பட் இந்த மாதிரி ஆன்லைன்ல அதாவது ஃபோன்பேல கூகுள் பேல கிடைக்கிற எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டுக்கு வந்துட்டு ஒரு உண்டியல் சேவிங்ஸ் மாதிரி பண்ணுங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு சேவிங்ஸ். ஸோ கண்டிப்பாக உங்க ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு நீங்கள் சேவ் பண்ணுங்க. இது எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. ஏன் இவ்வளோ நாள் நான் மிஸ் பண்ணேன் அப்படின்னு நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறேன். கண்டிப்பாக இதில் வந்து நான் போன வருஷமோ அதுக்கு முந்தின வருஷமோ நான் ஓப்பன் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்துட்டு நான் கண்டிப்பாக ஒரு நாலு கிராம் அஞ்சு கிராம் வச்சு நான் சேவ் பண்ணியிருப்பேன். நான் மிஸ் பண்ணதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் நம்ம ஓப்பன் பண்ணி சூப்பராக வாங்க போகிறோம். வாங்கினதுக்கப்புறமும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். Okay friends, thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.